வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டுங்க, கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை கைகூடும். அன்னையை வழிபட நேர்ந்ததே அதிர்ஷ்டம். அதாவது அன்பர்களின் அன்றாட வாழ்வின் அன்னையின் பிரத்யட்சம். அதாவது பிரத்யட்சம் என்றால் அன்னையின் அன்பர்களுடைய வாழ்வில் எப்போதுமே ஸ்ரீ அன்னை நிறைந்திருப்பாங்க. அன்னையை வழிபட நேர்ந்ததே அதிர்ஷ்டம் என்பதில் யாருக்கும் ஐயமில்லை. அன்னையை கேட்டு அதிர்ஷ்டத்தை பெறுதல் அதனினும் சிறப்பு. கேட்காமலும் கொடுப்பாங்க, நம்ம கேட்டாலும் கொடுப்பாங்க. சிலர் பிரார்த்தனை எப்படி செய்வாங்கன்னா, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை முழுமையாக சமர்ப்பணம் பண்ணிட்டு, நீங்கள் எனக்கு எது கொடுத்தாலும் நான் அதை மனசார ஏற்றுக்கிறேன், என்னோட பிரச்சனை இதுதான் அப்படின்ட்டு முழுமையாக அவங்க பிரச்சனையை சொல்லி சமர்ப்பணம் பண்ணணும். அவங்க உங்களுக்கு எது ஏற்றதோ அதை கொடுப்பாங்க. இதை தான் கேட்காமல் கொடுப்பது என்று அர்த்தம். கேட்டு பெறுவது நம்ம பிரச்சனையை சொல்லி நம்ம பெறுவது தான் கேட்டு பெறுவது என்பது ஆகும். நடு தெருவிலிருந்து நாட்டின் நடுவுக்கு சிறப்புற உயர்ந்து விடுகிறான் அன்னையின் அன்பர்கள். அன்னையின் அதிர்ஷ்டம் என்பது மனிதனுடைய எல்லா அம்சங்களையும் அதிர்ஷ்டமுடையதாக செய்வதாகும். அதன் தன்மை சிறப்புடையது. நிறைய அன்பர்கள் சொல்லுவாங்க, நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட வந்ததும் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக குறைவதை நீங்கள் கண்ணார பார்ப்பீங்க. அடுத்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மனம் வெறுமையாக இருப்பதையும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா பார்ப்பீங்க. அதே மாதிரி கடனை இவ்வளோ கடன் இருக்குது என்று நீங்கள் எழுதி வச்சு பிரார்த்தனை செய்யும்போது கடன் ஒவ்வொன்றாக குறைய குறைய நீங்கள் அடிச்சுக்கிட்டே வரணும். எழுதுனதில் யாருக்கு யாருக்கு கடன் மெதுவாக அடைக்கிறீர்களோ அடைத்த பிறகு அந்த கடனை அடிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கடைசியில் கொடுப்பதற்கு கடனே இருக்காது. கடன் இல்லாத வாழ்வை ஸ்ரீ அன்னை உங்களுக்கு வழங்குவாங்க. நாளுக்கு நாள் வளரும் தன்மையுடையது. இதுவரை இல்லாததை உற்பத்தி செய்து முதலில் நமக்கு அளிக்கக்கூடியது. அதை பெற நாம் செய்ய வேண்டியது பிரார்த்தனை மட்டும்தான். பிரார்த்தனைக்குரிய நிபந்தனைகளை சொல்வது எளிது, கடைபிடிப்பது எளிதென்று. எப்பவுமே இப்படி தான் பிரார்த்தனைக்கு அதுக்குரிய நிபந்தனை வழிமுறைகள், அதை கடைப்பிடிப்பது தான் கஷ்டம். மனிதராக பிறந்தால் அதை பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். கோபப்படுபவர் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை ஏற்ற பிறகு அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி அதை வராமல் கொண்டு வரணும். அப்போ உங்கள் மனம்தான் காரணம். மனதை எழுச்சி செய்து கோபத்தை அடக்கி நீங்கள் மனம் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அது நடக்கும். கடைப்பிடிப்பது எளிது என்று சொல்லப்படுகிறது. மலர்ந்த மனம், சந்தோஷம் பொங்கும் நெஞ்சம் காண்பவர் எல்லோரையும் கடவுளாக கருதும் மனப்பான்மை, சிறிய புத்தியை அறியாத பெருந்தன்மை குறையால் நிரம்பியவன். வாழ்வில் உள்ள நிறைவின் விந்துக்களை கண்டு அவற்றை வளர்க்க பாடுபடும் லட்சியம் உடையவன். மற்றவர் வெற்றியை மனம் துள்ளும் இயல்பு போன்ற நல்ல குணங்கள் உடையவை. ஸ்ரீ அன்னையை ஏற்ற பிறகு மற்றவங்க வெற்றி அடைஞ்சாலோ அவங்களுக்கு நல்லது நடந்தாலும் மனம் சந்தோஷப்படுமா, வாழ்த்துமா, நல்ல மனம் அதை செய்யும் என்று குறிப்பிடப்படுகிறது. அன்னையின் அதிர்ஷ்டத்தை பெற தகுதியுடையவன் இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் அன்னையின் அதிர்ஷ்டத்தை கேட்டு பிரார்த்திக்கலாம். முடிவான பலன் முதலில் கிடைக்கும். முடிவான பலனை முதலில் கொடுக்கும் திறன் அன்னைக்கு உரியது. அன்னையின் அன்பர்கள் அவங்க செய்கிற தொழிலில் அடிக்கடி இதை பார்ப்பதுண்டு. கேவல் கோ என்ற தொழிலதிபர் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டாராம். அதிலிருந்து தப்பிக்க அன்பர் ஒருவரை அவர் நாடினார். அன்பர்க்கும் கேவல் கோவை பிரார்த்திக்க சொல்ல முடியாது. எனவே தொழிலை பற்றிய சில நுணுக்கங்களை சொல்லி அவற்றை பின்பற்றினால் இவற்றால் 5-6 கோடி லாபம் கிடைக்கும் என்றும் அதன் வழியாக சிக்கல் தீரும் என்று அந்த அன்பர் சொல்லியிருக்கார். தம் இடம் வந்து அன்னைக்கு பிரார்த்தனை செய்தார். அந்த அன்பர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய நண்பருக்காக அந்த தொழிலதிபருக்காக வீட்டில் வந்து பிரார்த்தனை செய்கிறாரு. இரண்டாம் நாள் கோவல்கோ அன்பரை கூப்பிட்டு தனக்கு 5-6 கோடி வியாபாரம் 2 நாளில் எனக்கு ஏற்பட்டது என்று சொல்கிறார். ஒரு முறையை கடைப்பிடித்து முடிவாக வரவேண்டிய பலனை முதலே கொடுக்கும் திறனுடையது ஸ்ரீ அன்னையின் அருள். நமக்கு அது வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யலாம். அதற்குரிய நிபந்தனையை மட்டும் பூர்த்தி செய்ய வேண்டும். முடிவான பலன் வர நாம் என்ன முயற்சி செய்ய வேண்டுமோ அம்முயற்சியை பிரியமாக செய்யும் அளவுக்கு மனம் பக்குவப்பட வேண்டும். அந்த நிபந்தனைகளை தாலுகா ஆபீஸ் குமாஸ்தா சர்வீஸ் முடிவில் அவருடைய மனநிலை கலெக்டருக்குரிய மனநிலையாக மாறுமேயானால் அந்த மனநிலைக்குரிய பதவியை ஸ்ரீ அன்னை கொடுப்பாங்க. ஒரு வீட்டில் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, கணவன் மனைவிக்குள்ள சண்டை. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபடும் அன்பர் அந்த வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா அங்கே சுமூகம் ஏற்படும், பிரச்சனை அமுங்கிவிடும். ஏன்னா அவங்களுடைய நல் மனமும் ஸ்ரீ அன்னையின் சூழலும் அந்த வீட்டில் அமைதி ஏற்படும். அதனால தான் ஸ்ரீ அன்னை அன்பர்கிட்ட நம்ம கூட பார்த்திங்கன்னா யாரோடு பிரார்த்தனையே இருந்தாலும் கூட்டாக ஒரு செகண்ட் ஒரு நிமிடம் அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக நடத்தி கொடுத்துருவாங்க ஸ்ரீ அன்னை. முடிவான பலன் முதலிலேயே வேண்டும் என்று பிரார்த்தனை செய்பவர் முடிவான நிலையிலுள்ள மனப்பக்குவத்தை இன்று பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கணும். திறமை, சாமர்த்தியம், அனுபவம், நுணுக்கம், அரிய சந்தர்ப்பம், நல்ல குணம், உயர்ந்த மனப்பான்மை ஆகியவற்றை நாம் அனுபவித்தால் அவை அனைத்துமே நம்மால் பெற முடியும். ஒருவர் ஒரு பெரிய ப்ரொமோஷனுக்காக பரீட்சை எழுதுகிறாங்க. 2 பேர் எழுதுகிறாங்க. 2 பேரும் பாஸ் செய்தனர். இருவருக்கும் ப்ரொமோஷனும் கிடைச்சது. ஒருவர் மற்றவரை பார்த்து கேலியா, நான் படித்து பாஸ் செய்தேன், ராமஜெயம் எழுதி பாஸ் பண்ணவில்லை என்று கேலி பண்ணுறாரு. ஒருத்தர் ஸ்ரீராம ஜெயம் எழுதி பாஸ் பண்ணாராம். நான் எதுவுமே செய்யலை, நான் படித்து தான் பாஸ் பண்ணேன்ட்டு அந்த ஒருவரை பார்த்து ஒருவர் கிண்டல் செய்கிறாராம். படித்து பாஸ் செய்வதே அறிவின் முயற்சி. ராமஜெயம் எழுதி அதே பலன் பெறுவது ஆன்மீக முயற்சி. படித்தவர் ராமஜெயம் எழுதி இருந்தால் ராமஜெயம் எழுதலாமே தவிர அது பாஸ் கொடுக்காது. அதற்கு ஒரு பக்குவம் தேவை. எத்தனையோ பேர் ராமஜெயம் எழுதுகிறார்கள், எல்லோருக்கும் அதே பலன் கிடைப்பதில்லை. வெயிலின் கடுமை குறைய வேண்டும், மழை வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வது பலன் பெறுவது உண்டு. பிரார்த்தனையின் ரகசியம் நம்பிக்கை. அன்னையால் அதை கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கையை பிரார்த்தனை செய்யும் அனைவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். யோக சித்தி பெறுதல் நம் அறிவு நிலை, மனநிலை, செயல் நிலையை உயர்த்தி உயர்ந்த சமூக நிலையை அடைதல், பிரச்சனைகளை தவிர்ப்பது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவருக்காக ஒருவர் பிரார்த்தனை செய்வது அந்த அன்பருக்கும் அந்த பலன் கிடைக்கும் என்பது இந்த மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. அன்னையின் சூழல், அன்னையின் நம்பி நம்ம பிரார்த்தனை செஞ்சோம்னா நமக்கு கிடைக்கும் அபரிமிதமான நன்மையும் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. அந்த வீடியோ பதிவு சிந்தனை செய்வதற்காக இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். எப்போவுமே நிறைய பேர் வந்து பிரார்த்தனை வந்து தள்ளி போகிறதுன்னு சொல்கிறீங்க. நம்பிக்கையை தான் வந்து பிரார்த்தனை நடக்க அது அச்சாணியாக சொல்லப்படுகின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.